Ba ba bee ba ba bee bee. Na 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 ni na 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 ni na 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 ni. Hi hi மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? விஷம் விஷம், சாண்ட்ரா ஒரு கிருமி நாசினி. அதை விட வேற ஏதாவது பெட்டரா சொல்ல முடியுமா? ஏதாவது வார்த்தைகள் இருக்கா வெங்கடேஸ்வரி உங்களுக்கு? விஷம் என்ற வார்த்தை வந்து மிக கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப, ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் அவங்க வர்ற ஒவ்வொரு ஃப்ரேமும், சாண்ட்ரா வரக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்கறதுக்கு இவ்வளோ வெறுப்பாக இருக்கு. வெறுப்பாக இருக்குன்னா எந்த அளவுக்கு வெறுப்பாக இருக்குன்னா பார்க்கவே பிடிக்கல, அந்த அளவுக்கு வெறுப்பாக இருக்கு, பார்க்கவே பிடிக்கல. Very worst scenario, very worst. என்ன ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க பிபி? நான் எழுதுகிற ஸ்கிரிப்டை வச்சுவீங்க கிளி கிளி கிழிச்சு தாங்க. ஆல்ரெடி உள்ளே அறுத்து தள்ளுறாங்க, இதில் நாங்கள் வேறு ஸ்கிரிப்ட் எழுதி உள்ளே அமுச்சு விட்றோம். போவீங்களா? லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் ஆமாம், அதுவும் சரிதான் ப்ரோ. வெங்கடேஸ்வரி மேடம், எத்தனை பேருக்கு இந்த எபிசோட்? கிஷோர் ஹாய். எத்தனை பேருக்கு சாண்ட்ராவை பார்க்க பார்க்க எரிச்சலாக வருது? கை தூக்குங்க. How many of you? Hi Udaya. எனக்கு எரிச்சலாக வருது bro. Vanitha madam hi. Hi Vasi Vasantham, எப்படி இருக்கீங்க? உதயகுமார், உனக்கு ஏதோ சந்தோஷ் சுப்பிரமணியத்தில் வர ஹாசினின்னு நினைப்பு. யார் அந்த மேடத்துக்கா? அவங்க ஏஜ் என்ன தெரியுமா? நேற்று கனியை வந்து அவ்வளோ தூரம் இது பண்ணாங்கல்ல, கனியை வந்து கிளவின்னு சொன்னாங்கல்ல, ரியலாக இவங்க தான் கிளவி கனியை கம்பேர் பண்ணும்போது. லைவ் பார்க்க முடியல ப்ரோ, சுத்தமாக முடியல. எபிசோடாவது வரலாம் பார்த்தா எபிசோடில் அவ்வளவு கொடூரமாக இருக்குது எபிசோடு. நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி, நம்ம எல்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி, இங்கே ஒரு நபர் கண்டிப்பாக இருந்தால் ஒரு டாஸ்க்கு நடக்க போகிறதில்ல அப்படின்றத நம்ம சொன்னோம். திரும்பவும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படிடா எனக்கு வந்து எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிடா அது எப்படி நீ சொல்லலாம் என்ன? ம் ஒரு நிமிஷம் இருங்க. ஆடியோ கேட்குதா? ஆடியோ கேட்குதா? Thirty one age Kani, forty one age பாரு இருந்தால் நல்லா இருக்காது ப்ரோ ஷோவா. இல்லை போன வாரம் இதை சொன்னால் வாட்டர் மெலனை தூக்கிட்டாங்க. இந்த வாரம் சொல்கிறோம் பார்வை தூக்குவாங்களா அடுத்த வாரம் தூக்குனா அது ஓகே. Thank you. So என்ன காரணம் இந்த ஷோ நாசமாக போகிறதுக்கு என்ன காரணம்? பல தடவை பேசியிருக்கோம், பல தடவை சொல்லியிருக்கோம். இதுலேருந்து ஏதாவது வித்தியாசமாக வர்றதுக்கு இந்த வருஷங்கள் வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை, இப்போதைக்கு இல்லை. வன்மத்தின் வன்மத்தின் உச்சத்தில் உச்சத்தில் மூன்று நபர்கள் ஒரே ஒரே அணியில் சேர்ந்து, மூன்றுடன் வியானாவும் சேர்ந்து நான்கு நபர்கள் ஒன்றா உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது அது சாம்பார் ஸ்குவாடுமா எனக்கு தெரில, சாம்பார் ஸ்குவாடுமா எனக்கு தெரில, எல்லாரையும் சாம்பலாக்குற ஸ்குவாடுமா எனக்கு தெரியுது. அவ்வளவு வன்மம் எரிக்கிறாங்க எல்லாரையும். வன்மத்துல வன்மத்தோட உச்சத்தின் உச்சம் எல்லாம். சாண்ட்ராவெல்லாம் பார்க்க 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 வெறுப்பா வருது. வெறுப்புனா சாதாரண வெறுப்பு இல்லை. அந்த ஃப்ரேம் வந்து இப்போ இப்போ எபிசோட்ல அந்த ஃப்ரேம் வந்தாலே கன்றாவியா இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த அளவுக்கு வெறுப்பா இருக்கு. ம் தம்ப்நெயில் கரெக்டாக வச்சிருக்கீங்க, என்ன பண்றது?
இந்த சீசனின் மூன்று வன்மத்தின் மூன்று தேவிகள் இவர்கள் தான். எதுனாலும் வன்மம், எதுனாலும் வன்மம், எதுனாலும் வன்மம். எதுக்குத்தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஒரு டாஸ்கை கரெக்டாக பண்ணும். இப்போ இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா இது முடிச்சு ஒரு மணிக்கு டாஸ்க் ஆரம்பமாகுது. ஓகே, ஒவ்வொரு டீமாக பிரிச்சுக்கலாம், மூணு பேர் சேர்ந்து இவங்களுக்கு பைசா செலவு பண்ணி ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற பிக் பாஸ் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. ம் இந்த பைசா செலவு பண்ணி எஃபர்ட் போட்டு இவங்களுக்காக ஒரு விஷயத்த வச்சா முதல் வாரத்துல இருந்து நான் சொல்றேன், அந்த உள்ள ஒரு டாஸ்க் வச்சாங்க தெரியுமா இவங்களோட, அதுவும் மலையாள பிக் பாஸ்ல இருந்து அந்த டாஸ்க் வச்சாங்க. இவங்களோட துணிமணி எல்லாம் எடுத்து உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டு வெறும் சோறவா எடுத்துட்டு வந்தாங்களே எல்லாரும் சேர்ந்து தின்னி பண்ணிட்டாருங்க. எல்லாம் சோறவா இட்டு வந்து எல்லாத்தையும் சண்டை போட்டுருந்தாங்க. இல்லை பெருமை வேற பேசியிருந்தாரு விக்கல்ஸ் விக்கல்ஸ் விக்ரம். என்னன்னு நம்ம வந்து நல்ல வேளை சாப்பாடு எடுத்தோம், ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்திருந்தாருன்னா நம்மளை காரி துப்பியிருப்பாங்களே இல்லைன்னு. அது எடுக்காதனாலதான் உன்னையெல்லாம் காரி துப்புறாங்க, அது எடுக்காதனாலதான் உன்னையெல்லாம் காரி துப்புறாங்க. அது கூட தெரில என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். சரி, அதில் தான் அப்படி பண்ணாங்க அப்படின்னா அடுத்து ராஜாங்கம் ராஜாங்கம் டாஸ்க்கை வேஸ்ட் பண்ணாங்க, கேவலம் பண்ணாங்க. அடுத்து இந்த வாரம் அந்த ஹோட்டல் டாஸ்க்கை ஹோட்டல் டாஸ்க்கை எச்சத்தரம் பண்ணாங்க. அதுல சீக்கிரம் டாஸ்க் கொடுக்குறேன்னு கொடுத்து பிக் பாஸ் வேற ஒரு ஒரு இதை பண்ணி விட்டாரு. இந்த வாரம் அதை விட இருக்கு, கேவலத்தின் உச்சத்துல இருக்கு. சரி, அப்படியே டேக் ஆஃப் ஆகுது. சில இடங்கள் அப்படியே ஓகே என்னமோ பண்றாங்க அப்படின்னு தோணுது, அப்படியே கீழே வந்துருது. சில இடங்கள் அப்படியே ஏதோ பண்றாங்கன்னு தோணுது, அப்படியே கீழே வந்துருது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த டாஸ்க் கொடுக்கப்பட்ட போதே, இந்த டாஸ்க் முடிவு பண்ணப்பட்ட போதே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, சரி ஏதோ ஒன்று இருக்கு போல் இருக்கு, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க போல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஓகே, ஒவ்வொரு அணியாக பிரிக்கப்பட்டது. இந்த அணியில வந்து இந்த வன்மம் டீம்ஸ் எல்லாத்தையுமே ஒரே அணியில பார்க்கும்போது அப்படியே பக்கத்துல இந்த சைடு இருந்து அப்படியே பாரு, இந்த சைடு இருந்து சாண்ட்ரா, இந்த சைடு திவ்யா, வியானா, கனி. இதுல கனி வந்து தனியா மாட்டிக்கிச்சு அக்கா. எப்படி தனியா மாட்டிக்கிச்சு? வியானா அதே கேரக்டர் தான், பாரு கூட சேர்ந்துக்குவாங்க. திவ்யா பக்கா அதே கேரக்டர், சாண்ட்ரா வன்மத்தின் உச்சகட்டம், பாரு சொல்லவே வேண்டாம். இதெல்லாம் சேர்ந்து சாப்பாடு டீம்ல வந்து எனத்துக்காருது. ம் அந்த டாஸ்க் லெட்டர்ல இவர்கள் வந்து எப்போது என்ன கேட்டாலும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கு. நீங்க வந்து ஒரு இது நீங்க வந்து ஒரு மெனு செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும்ல. அதுக்கு இவங்க கொடுக்குற ரியாக்ஷன் எப்படி இருக்கு தெரியுமா? ஆ நாங்க தான், அது நாங்க சொல்றது தான்.
இவங்க பெரிய இவங்க அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. உடனே இவங்க வந்து பாத்ரூமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் எப்போ பாரு நாங்கள் அதை க்ளீன் பண்ணிருப்போம், நாங்கள் இது பண்ணிருப்போம். அது எப்படி அது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக வரமோ நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க, ஒருத்தவங்களுக்கு அர்ஜென்ட்டாக இது பண்ணுமோ நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க, நீங்கள் அப்படி பண்ணுமோ. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை க்ளோஸ்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் அதை மெயின்டெனன்ஸ் எழுதினேன்னு ஒருத்தன் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு எழுதி வைக்கிறான். எஃப்ஜே வந்து அவனோட இங்கிலீஷில் தீய வைக்க மெயின்டெனன்ஸ் எழுதுறதுக்கு மெயின்டெனன்ஸ் எழுதி வைக்கிறான். நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நான் லைவ்ல சொல்லணும்னு நினச்சேன், அப்புறம் மறந்துடுவேன். எஃப்ஜேக்கு வியானாக்கு இப்போ ஒரு கண்டென்ட் போகுதுல, எஃப்ஜேக்கும் வியானாக்கு இப்போ ஒரு கண்டென்ட் போகுதுல, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை ஆரம்பிச்சு விட்டது யார் தெரியுமா? அந்த கண்டென்ட் ஆரம்பிச்சு விட்டது யார் தெரியுமா? ம் கெஸ் பண்ணுங்களேன். எஃப்ஜேக்கு வியானாக்கு இப்போ ஒரு கண்டென்ட் போகுதுல, இந்த ஏதோ ஒன்று பண்ணுறாங்கல்ல, அதை ஆரம்பிச்சு விட்டது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிக்கல்ஸ் விக்ரமா? பார்வை இல்லை, இல்லை கெமி இல்லை. இன்னைக்கு ஒரு வீடியோ வலம் வந்துட்டு இருக்கு. அது அவர் எப்போ பேசுனதுன்னு தெரியல, ஆனால் மீசை வைத்திருக்கும் போது பேசுனது. ஆனால் இதே மேட்ரை இதே மேட்ரை நிக்சனுக்கும் நம்ம ஐஷுக்கும் மாயா பண்ணாங்க. லவ் கண்டென்ட் கொடுங்க, லவ் கண்டென்ட் கொடுங்க. பிக்கல்ஸ் விக்ரம் இதே விஷயத்த இங்க வந்து சொல்றாரு. ரெண்டு அரகண்டான ஆட்கள், ரெண்டு ஆட்டிடியூடான ஆட்கள், இவங்க ரெண்டுத்துக்கு தான் அப்படி காதல் ஆரம்பிக்கும் தெரியுமா? நான்லாம் நாளைக்கு வந்து ஒரு படம் பண்ணேன் அப்படின்னா உன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை தான் நான் வந்து ஹீரோயினா இது பண்ணுவேன் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும் தெரியுமா அப்படின்னு. ஐயோ எனக்கு நான் வந்து அவர் அண்ணான்னு கூப்பிடுறேன், ஐயோ நான் எனக்கு வந்து நான் அவர் அண்ணான்னு கூப்பிடுறேன் அப்படின்னு மேடம் அப்ப சொல்லிட்டு இப்ப கண்டென்ட் மாறுது. என்னங்க சார், என்னங்க மேடம் உங்க சட்டம், உங்களுக்கு ஏத்தாப்புல கண்டென்ட் அப்பப்போ மாத்திக்கிறீங்க, சரி விடுங்க பொழைச்சு போங்க. ஆனா இந்த லவ் கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, ஹாய் கண்ணன் நல்லா இருக்கேன். இந்த லவ் கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அந்த கண்டென்ட்டுக்கு காரணமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பேமெண்ட் ஜாஸ்தியா. இது தெரியாம நம்ம தப்பளி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏமா அவங்க அவங்களுக்கு பேமெண்ட் ஜாஸ்தியா லவ் கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி விடுறவங்களுக்கு. சரி எப்படியும் இருந்துட்டு போகுது, அந்த ஆள் இந்த வாரம் வெளியே போயிடுவாப்புல, இல்லாட்டி அடுத்த வாரம் வெளியே போயிடுவாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயத்தில் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காக பிளான் பண்ணுறாரு போல் இருக்கு. சரி விடுங்க, கம்மிங் பேக் டு பாயிண்ட்.
எல்லாரையும் இவங்க பேசலாம், எல்லாரையும் இவங்க பேசலாம். ப்ரோமோல இருந்த மாதிரி என் புருஷனை ஒருத்தி சேலை கட்டிட்டு வந்து மயக்கிட்டு போயிட்டா, என் புருஷனை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தி வந்து இது பண்ணி இன்னொருத்தனோட புருஷனை வந்து நீ வந்து கட்டிக்கிட்டு வந்துக்கிட்டா, உனக்கு எத்தனை பேர் வேணும், நீ எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிக்குவ, இதெல்லாம் மேடம் கேட்கலாம் கேட்கலாம். ஆனால் உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு கேட்டா அது எப்படி நீ ஒரு பொண்ணு பார்த்து கேட்ப, அது எப்படி நான் கேட்ப, ஏன் நீ என்ன பார்த்து கேட்டேல அப்படின்னு அரோரா கேட்டா அது உனக்கும் எனக்கும் தனியான கான்வர்சேஷன். இது அந்த இடத்துல நான் வேற ஒரு கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா இல்லையா? எங்களை பார்த்தா எனக்கு லூசு பயமே தெரியுதா? ஆ இல்லை கேட்குறேன், என்னை பார்த்தா லூசு பயமே தெரியுதா எங்களெல்லாம் பார்த்தா? ஆ கண்டென்ட் நீங்க எல்லாரையும் என்ன வேணாலும் சொல்லுவீங்க. ஆ அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நீ இவ இவளுக்கு வந்து எத்தனை பொண்டாட்டி, எப்படி பண்ணி எப்படி அது வந்து போய்க்கலாம், நீ அதை இது பண்ணிக்கலாம், நீ அவனை கூட்டு ஓடிடுவ, நீ என்ன வேணாலும் பேசுவீங்க நீங்கள். ஆனால் உங்களை யாரும் ஒரு ஒன்றும் சொல்லிடக்கூடாது. என்னடா நியாயம் இது? சபரி, அவங்க உங்களை எல்லாரையும் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, இந்த டீமை ரொம்ப பிடிச்சிருக்குடா, ஆனால் ஒன்றா தான் யாரையுமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த ஆளை சொல்லிட்டு அப்புறம் சொல்லவே இல்லைன்ற அப்படி. யோ உன் வாயால தாயா சொன்ன இப்போ அப்போ நான் வந்து நீ சொன்னதுக்காக கவுண்டர் சொல்லியிருப்பனோ? அந்த அளவுக்கு ஞாபகம் மறதியா இருக்கு உனக்கு? ஏன் சபரி புரியலையா? அந்த அளவுக்கா ஞாபகம் மறதியா இருக்கு? நான் வந்து இப்போ அங்கே அவரை சொன்னேன், இப்போ இங்கே அவரை சொன்னேன், இவன்ட்டு அதை பேசினேன், அவன்ட்டு அதை பேசினேன், அங்கே பேசினேன் பேசினேன், எல்லாரு கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி வந்து உன்ட்டையும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து உன்னை வச்சது தப்பு தான். பொய் சொல்லாமல் போயா அந்த சைடு. பாருனா முதல் வாரத்துல உனக்கு வன்மம் தெரியும். அந்த பொண்ணு உன்னை கையமுக்க சொன்னது காரணமே அதுதான். அதில் உனக்கு ஒரு வன்மம் இருந்துச்சு. அந்த வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக சில விஷயங்கள் நீ அப்பயும் பண்ணுன. சரி okay, cool Sabari cool Sabari. அதுக்கடுத்து இந்த டாஸ்கில் வந்து தெரியாமல் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த கோவத்துல தான் நீ பாருக்கு ரியாக்ஷன் பண்றன்றத வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன் உனக்கு, அந்த கோவம் இருக்கு அப்படின்னு. இப்போ கோவமே இல்லைன்னு நடிக்கிற, ஆமான்னு சொல்லிட்டு போ. அப்ப நீ மட்டும் எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் பண்ணலாம், நான் பண்ணக்கூடாதா? நீ எத்தனை பேசியிருக்க, எவ்வளவு பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போ. எதுக்கு இந்த வேஷம் போடுற நீ? புரியுதா மக்களை நான் சொல்றது? எதுக்கு இந்த வேஷம் போடணும்? வேஷம் போடுறோம்னு நமக்கு பிடிக்காதுங்க. ஏ பிபி ஹிஸ்டரி வீடியோ சூப்பர். மக்களை பார்த்தீங்களா அந்த வீடியோ? ஆனந்தவர்களே தாறுமாறு பண்றீங்க போங்க. பிபி ஹிஸ்டரி வீடியோ பார்த்தீங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்க? How many of you saw that video? பார்க்கலையா யாரும்?
இன்னும் உங்களுக்கு யாருக்கும் சஜஷன் போலன்னு நினைக்கிறேன். மௌலி மௌலி பார்த்துட்டார். Okay, so coming back to point. பார்க்கவில்லை, பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். இன்றைக்கி டாஸ்க்கை கட் பண்ணி கட் பண்ணி போட்ட மாதிரி இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடில். ஏங்க அவங்க ஒரு வாரமாக அதான் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி பேசுகிறதே கட் பண்ணி கட் பண்ணி தானே போடுறாங்க. இதுக்கிடையில் எதுக்கு இவ்வளவு ஆடு? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தோணுதா இந்த இந்த இதுக்கு இடையில வந்து நிறைய ஆடு வர்ற மாதிரி இப்போ தோணுதா? பேசிக்கிட்டே இருக்கும் டக்குன்னு கட் பண்ணி வந்து ஒரு ஆடு. இந்த சீசனில் ஒரு விஷயத்த பேசிட்டு வீக்கெண்டில் கேட்டாங்கன்னா அது எனக்கு ஞாபகம் இல்லைன்னு முடிச்சு விட்டுறாங்களாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா விஷயத்தை? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சூப்பர். அப்படியா? நானா? நான் அப்படி சொன்னனா? இல்லையே, எனக்கு என்னமோ நான் அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே அப்படின்றாங்க ஈஸியாக. ம் இதுக்கு பேர் தான் சுத்தல்ல வர்றது. விஜய் சேதுபதியோட பாஷையில் சொல்லணும்னா இதுக்கு பேர் தான் சுத்தல்ல வர்றது. ஸோ இப்போ பாரு பாரு பாருவுக்கு தனியாக ஒரு வீடும், தனியாக பிக் பாஸ் ஆடுவதற்கு ஒரு பத்து கேமராக்களும், பிக் பாஸில் போன சீசன் இருந்த மாதிரி ஸ்மால் பாஸ் அப்படின்ற ஒரு ஆளும் கொடுக்கப்பட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுங்க, அப்படின்னா தான் அவங்களால விளையாட முடியும், இல்லைன்னா விளையாட முடியாது. சாண்ட்ரா, பாரு, திவ்யா இவங்க மூணு பேர்த்துக்குள்ளேயும் சண்டை வர்றதுக்காக யார் யார் வெயிட்டிங்? சாண்ட்ரா, பாரு, திவ்யா. அன்னைக்கு நான் என்ஜாய் பண்ணுவேங்க, நான் விசில் அடிப்பேங்க. அப்படி ஒரு கண்டென்ட் நடந்துச்சு அப்படின்னு அந்த மூணு பேர்த்துக்குள்ளேயும் சண்டை வர்ற மாதிரி ஒரு கண்டென்ட் நடந்துச்சுன்னா எபிசோடில் வந்து விசில் அடிப்பேங்க நான். எல்லாருமே இப்போ நான் வந்து நான்லாம் அதுக்காக தான் வெயிட்டிங், அதுக்காக வெயிட்டிங் நான். ஏன்னா வன்மத்தின் உச்சம் மூன்று நபர்களும், வித்தியாசமே இல்லை. வித்தியாசமே இல்லைன்னா சுத்தமாக வித்தியாசமே இல்லை. ஒருத்தன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்றான், சரி ஓகே, அது டாஸ்க் சம்மந்தப்பட்டது இல்லை தான், ஓகே தான். இந்த டாஸ்கே ஃபன் டாஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க, ஃபன்னாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் காலையிலேயே அதை சொன்னேன், அது எப்படி வேணாலும் நீங்கள் எலிவேட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு. இதுலேயும் ஒரு வன்மம், நம்ம அங்கே உட்காந்து அவங்களுக்கு பாயிண்ட் கொடுக்கணும். அப்படி ஜெயிச்சு என்னத்துக்குடா நீ உங்களுக்கு அப்படி ஒரு பாயிண்ட் ஜெயிச்சு என்னத்துக்கு? அப்படி ஒரு கேப்டன்சி விளையாண்டு என்னத்துக்கு? அப்படி நீங்கள் அந்த நாமினேஷன் வந்து தப்பிக்கணுமா என்ன? கேவலமா இல்லை?
Very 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 worst characters. அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் எபிசோடில் ஃபுல்லாக வந்துச்சான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்பயும் சாண்ட்ராவையும் பாருவையும் காட்டிட்டு இருக்காங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் பெர்ஃபார்மன்ஸையாவது ஃபுல்லாக காட்டுங்கடா, அதையும் பண்ண மாட்டாங்க. நமக்கு இருந்தால் நம்ம இது பண்ண வேண்டி வரும். நம்ம எவ்வளவு எவ்வளவு கிரிமினலாக யோசிக்குது இல்லை இந்த சாந்திரா. ஏ பிரஜின் மாஸ்மேன், நீ நீ மாஸ்மேன், தார்மேன், தாறுமாறுமேன். ஏன் சொன்னேன் ஏன் சொன்னேன்னு மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஃபென்டாஸ்டிக்காக பல விஷயங்களை யோசித்து பிக் பாஸ் வந்து ஒரு விஷயங்கள் கொடுத்தாலும் இவங்க அதை விட ஃபென்டாஸ்டிக்காக யோசித்து அதை முடிச்சு விட்டுறாங்க. நே இன்னைக்கும் வன்மத்தை கக்கியிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் பாயிண்ட் எல்லாம் போனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் பாயிண்ட் போனதுக்கப்புறம் மேடம் அவங்களுக்கு தெரியுது, ஐயோ நம்ம பெட்டராக விளையாடணுமே, இவங்க எப்படி இவங்க கனி நீங்கள் தனியாக பெர்ஃபார்ம் பண்ணால் அது ஆகாது, எல்லாரும் ஒன்றா பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்போ தானே நம்மளால் வந்து இது ஜெயிக்க முடியும், இப்படி இது பண்ண முடியும். இப்போ யோசிங்க, பாயிண்ட்ஸ் கொடுக்குறதுல பார்த்தீங்களா ஒரு விஷயம், பாயிண்ட்ஸ் கொடுக்குறதுல எவ்வளோ பிரச்சனை போகுதுன்னு. அதில் ஒரு வன்மத்தை கட்டுறேன், அது அந்த இடத்துல அப்படி இருந்தது, இந்த இடத்துல இப்படி இருந்தது, நீ ஓகே வெரி பேடுங்க. எஃப்ஜியை வேற அப்பப்போ நான் தலையாக சொல்கிறேன், நான் தலையாக சொல்கிறேன், நீங்கள் எப்போ தலையாக சொல்கிறீங்க, எப்போ இதாக சொல்கிறீங்க அப்படின்றது தெரில. நீங்கள் அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இது உங்களுக்கு என்ன மேடம் பிரச்சனை? எல்லாரும் அங்கே விளையாடுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து ஒரு லெட்டரில் எழுதி வந்து நான் இப்படி விளையாட போகிறேன், நான் இதை விளையாட போகிறேன், நான் இப்போ இதை பேச போகிறேன் அப்படின்னு சொல்லணுமா? நீங்கள் என்ன பெரிய அவ்வளோ பெரிய என்ன ஆளா என்ன? நீங்கள் வந்து எப்போ இருக்கீங்க எப்போ அவன் எப்பயும் இருந்துட்டு போகிறான், எப்படி இருந்துட்டு போகிறான்? நீங்கள் உங்கள் விளையாட்டை விளையாட வேண்டியதானே. நீங்கள் உட்காருங்க மேடம் அப்படின்னா, ஆ அப்படிலாம் உட்கார முடியாது, அப்படிலாம் இது பண்ணி. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஈகோ அப்படின்ற வேர்டுக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்க முடியும் அப்படின்னா இப்போ அது பாரு முழு உருவமாக இருக்காங்க. ஈகோ எல்லாத்து மேலே ஈகோ, யாரு மேலே ஈகோ, எது மேலே ஈகோ, எந்த விஷயத்துல ஈகோ, எதை பார்த்தாலும் ஈகோ, யாரை பார்த்தாலும் ஈகோ, எங்க பார்த்தாலும் ஈகோ, எதுக்குனாலும் ஈகோ. ஈகோவின் மறு உருவமா இருக்காங்க பாக்குறது. நீ என்னடா என்ன சொல்றது, நீ என்னடா என்ன பேசுறது, நீ என்னடா என்ன இது பண்றது, நீ என்னடா தும்முறது, நீ என்னடா அப்படி பண்றது, நீ என்னடா எனக்கு சாப்பாடு போடுறது, நீ என்னடா எனக்கு சாப்பாடு ஊட்டுறது, நீ என்னடா நான் சாப்பிடலன்னு சொல்றது, நீ என்னடா என்ன பாத்ரூம் போவான்னு சொல்றது, நீ என்னடா நான் உட்காருன்னு சொல்றது, நீ என்னடா நில்லுன்னு சொல்றது, என்ன இல்ல புரியலையே.
கேட்டால் நான் வந்து நான் வந்து இன்னைக்கு அரோரா தான் தெளிவாக கேட்டாங்க. இவன் கமுருதின்னு கேட்டான், ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்கிற நீ வந்து உனக்கு ஒரு பையனுக்கு உனக்கு வந்து எத்தனை பொண்டாட்டி அப்படின்னு கேட்கலாம் எல்லாத்துட்டையும். நான் உனக்கு எத்தனை புருஷன் கேட்கக்கூடாதா? அது என்ன? அது எப்படி ஒரு பொண்ணை பார்த்தது கேள்வி கேட்பேன்? என்ன இல்லை புரியல, என்ன அது எப்படி ஒரு பொண்ணை பார்த்தது கேள்வி? அரோரா அப்பப்போ போய் தெளிவாக கமுருதின்ட்ட காதில் போட்டு வருது. அது ஒரு சரியான இரு பார்வை மைண்டில் வச்சிருச்சு. நீ இனிவா செய்கிற போன வாரம் இரு ஒக்க மக்கா நான் வெளியே போகிறதுக்கு முன்னாடி உன் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவ்க்கு வந்துருச்சு. பார்வனா கரெக்டாக செய்யுது, வேர்டு பை வேர்டு பேசி கரெக்டாக செய்யுது மேடம். எங்கே கொண்டு போய் முடிய போதோ தெரில. மாமாக்கு கோவம் வந்துருச்சு. ஓ மாப்பிள்ள, இந்த அமித் பார்கவ் லைவ்ல பாரு கிட்ட உட்காந்து ஒரு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாரு. பாரு கிட்ட உட்காந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துனார் அமித் பார்கவ். அமித், உனக்கு உண்மையிலேயே பாரு வந்து பயங்கரமான பெர்ஃபார்மர்னு தோணுதா? பாரு வந்து இந்த வீட்டுக்காக செஞ்சிருக்க பயங்கர விஷயங்கள்னு தோணுதா? தோணுதா? தைரியம் இருந்தா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அக்காவோட நீங்க ரொம்ப நெருக்கி டிராவல் பண்ணுங்க, ரொம்ப நெருங்கி டிராவல் பண்ணுங்க. ஏ வெளியே அத்தனை விஷயங்களையும் பார்த்துட்டு வந்து பாரு வந்து இந்த வீட்டுக்கு பயங்கரமான ஆளுன்னு சொன்னேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப, நீ எவ்வளோ பெரிய கேடியாக இருப்ப. ஆ நீ எதுக்கு பிளான் பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது. பிபி பார்த்து பார்த்து ட்ரை டயர்ட் ஆகிட்டீங்களா? இல்லை ரிவ்யூ பண்ணியா? இல்லை இவங்களை நினச்சா? நான் இதை நினச்சி நினச்சி டயர்ட் ஆகிட்டேங்க. ஏ கண்டென்ட் தேடி தேடி டயர்ட் ஆகிட்டேங்க. எதை பற்றி பேசுறது பேசுறதுன்னு தேடி டயர்ட் ஆகிட்டீங்க. இதை பேசுறதா அதை பேசுறதா எது பேசுனாலும் ஓடவும் மாட்டேங்குது. அப்போ நம்ம மனசை நினச்சி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம் அப்படின்னு. சரி, ஃபுல் எபிசோட் ரிவ்யூ பார்ப்போம் அப்படின்னு போட்டால் அதில் அதை விட இருக்குது. அமித் கன்னடா பிபி வாய்ஸ் கொடுத்தவரா ப்ரோ? ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க, என்னன்னு தெரிலங்க. ஸோ சிம்பிள் ஒன்லைனில் சொல்லணும்னா இந்த மூன்று தேவிகளும் சேர்ந்து இந்த டாஸ்கை நன்றாக நடத்த விடமாட்டார்கள். டாட். சோலி முடிஞ்சு. போய் தூங்குங்க, நாளைக்கு பார்ப்போம். சரியா? என்னத்தை உட்காந்து ஆற்றிக்கிட்டு நாளைக்கு ஏதாவது பெட்டன்ட்டு கண்டென்ட் இருக்கான்னு பார்ப்போம். சரியா? ம் ஹாய் செல்லங்களா, வணக்கம். பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் செல்லங்களா. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ நான் உங்களுக்காக போட்டிருக்கேன் செல்லங்களா, அதெல்லாம் பார்த்துருங்க. சரிங்களா? ஷேர் பண்ணுங்க செல்லங்களா. ஹிஸ்ட்ரி ஆஃப் பிக் பாஸ் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன் செல்லங்களா. ஓகே, சரிங்க செல்லங்களா, போயிட்டு வரலேன். ஓகேங்க.